பெற செய்ய வேண்டும், மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும். அருகில் உள்ள திருச்சி தொகுதியில அருமை சகோதரி சாருபாலா தொண்டைமான் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி. பெரம்பலூர் தொகுதியில ராஜசேகரன் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறாரா என்பதுதான் நமக்குள்ளேதான் போட்டி. இங்கே வேறு யாருக்கும் வேலை இல்லை என்பதை நீங்கள் காட்டுங்கள். பேருக்காக இந்த துரோக கூட்டணியிலே நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அது மூழ்கி கொண்டிருக்கின்ற கப்பல், இது அம்மாவின் ஆட்சி என்று நம்பிக்கொண்டு இரட்டை இலை அங்கே இருக்கிறது, கட்சியின் பெயர் அங்கே இருக்கிறது என்று நம்பி உள்ள துரோகிகளை சொல்லவில்லை, அமைச்சர்களை சொல்லவில்லை, முதலமைச்சரை சொல்லவில்லை. ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள். இதுபோல் நடந்திருக்கிறதா? அம்மா அவர்கள் கஷ்டப்பட்டு மோடியா அல்லது இந்த லேடியா என்று வாக்கு கேட்டு தனித்து போட்டியிட்ட அவருக்கு மாபெரும் வெற்றியை தேடி தந்தீர்கள். தேசிய கட்சிகளை Tamilnadu மக்கள் நம்பவில்லை. அவர்கள் தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்து வாக்களித்து எந்த பலனும் இல்லை. Tamilnadu நலன்கள் எல்லாம் புறக்கணிக்கப்படுகின்றன. குறிப்பாக நமது ஜீவாதார பிரச்சனையாகிய காவேரி பிரச்சனையில் கூட மத்தியிலே காங்கிரஸ் ஆண்ட பொழுதும் சரி, இப்பொழுது மோடி பிரதமர் இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா அவர்கள் நீதிமன்றத்திலே சட்ட போராட்டம் நடத்திதான் காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வைத்தார். மோடி Tamilnadu ஐ வஞ்சிப்பதற்கு காரணம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். அம்மாவின் உண்மையான தொண்டர்களாகிய நம்மை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று அவர் துடிப்பதற்கு காரணம் இந்த மாபெரும் இயக்கம், அம்மாவின் தொண்டர்கள் இயக்கப்படுகின்ற இந்த இயக்கம் கிளைகள் இல்லாத ஊரே இல்லை என்று Tamilnadu முழுவதும் பரவி இருக்கின்ற இந்த இயக்கம் இன்றைக்கு ஒரு சுயேட்சையாக இங்கே போட்டியிடக்கூடிய நிலைமை எதனால் வந்திருக்கிறது என்றால், அது ஆட்சியாளர்கள், மத்திய மாநில ஆட்சியாளர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கண்டு அவர்கள் பயந்து கொண்டு நமக்கு சின்னம் கிடைக்காமல் செய்தார்கள்.
தேர்தல் ஆணையத்தை வைத்து நமக்கு சின்னம் கொடுக்காமல் அவர்கள் தடை செய்தார்கள். ஆனால் அதையெல்லாம் முறியடித்து நீங்கள் இந்த மாபெரும் இயக்கத்திற்கு அம்மாவின் ஆசியோடு உச்ச நீதிமன்றத்திலே போராடி நாம் இந்த அருமையான சின்னத்தை, பரிசு பெட்டி சின்னத்தை பெற்றிருக்கிறோம். வாங்க வாங்க. பரிசு பெட்டி என்பது அம்மா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது, என்னப்பா இங்கே வருது? இல்ல இல்ல இல்ல, ஏதாவது வேணுக்குன்னு ஏதாவது வண்டி விடுவாங்கன்னு பார்த்தேன். அம்மா இந்த ஆளுங்கட்சி இருக்க அந்த பழனிசாமி கம்பெனி, இந்த மோடி கம்பெனியும் நம்ம பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்காங்க. 2000 காரணம் என்னன்னா, 2014 மோடி வந்து இந்தியா ஃபுல்லா ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டாரு. உங்க அக்கௌண்ட்ல 15 லட்சத்தை போடுறேன், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்கு வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாங்கி தர்றேன், 5 வருஷத்துல 10 கோடி பேருக்கு, மொத்தமே 1 கோடி பேருக்கு கூட வேலை வாங்கி கொடுக்கல அவரு. கருப்பு உங்க அக்கௌண்ட்ல பணத்தை போடுறேன்னாரு. யார் அக்கௌண்ட்ல தான் பணத்தை போட்டிருக்காரே தவிர நம்மளை ஏமாத்திட்டாருங்கிறதுனாலதான். ஆனா நீங்க தமிழ்நாட்டு மக்கள் தெளிவானவர்கள், தமிழ்நாட்டு நலனை பாதுகாக்க அம்மா அவர்களால் தான் முடியும். அதனால்தான் அம்மாவுக்கு வாக்களித்தீர்கள். மற்ற மாநிலங்களும் இன்றைக்கு ஏமாந்து விட்டோம் என்று மோடியை காலி செய்ய காத்திருக்கிறார்கள். மோடியை டாடி என்று சொல்கின்றவர்கள் இவர்கள். காரணம், இந்த ஆட்சியை அந்த டாடி தான் காப்பாத்திட்டு இருக்காரு. ஆனா ஏப்ரல் மே 23க்கு அப்புறம் டாடி இல்லை, அவங்க டாடி வந்தாலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா 18 தொகுதியில இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலில் இவங்க ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 8 தொகுதியில ஜெயிக்கலன்னா அந்த பழனிசாமி அன்கோலாம் மூட்டையை கட்டிட்டு ஊருக்கு போயிட வேண்டியதுதான். அதுபோல இன்னொரு கூட்டணி, பயில்வான் கூட்டணி. கேட்டா நாங்க மதச்சார்பற்ற கூட்டணியா? மதச்சார்பற்ற கூட்டணி யாரு சொல்றா? 3 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் அவங்க அப்பா உடம்பு சரியில்லாம இருந்து அவங்க அப்பா மறைந்து இவர் தலைவர் பதவிக்கு வர வரைக்கும் மோடியை முறைச்ச கூடாதுன்னு மோடி அவங்க அப்பாவை பார்க்க வந்தா ஓடி லண்டன்ல இருந்து ஓடி ஓடி வந்தாரு. அவங்க வீட்டுல வேற யாரும் இல்லையா? எத்தனையோ பேர் இருக்காங்க. அது மாதிரி அவங்க அப்பாவுடைய நினைவு நிகழ்ச்சிக்கு அமித்ஷா வந்தே ஆகணும்னு டெல்லியில போய் உட்காந்து அவரை அப்பாயின்மெண்ட் வாங்கி கேட்டு பார்த்து அவர் பேரை போட்டாங்க. காரணம், அங்கேயும் ஒரு சீட்டை போட்டு வைப்போமே, நம்ம தேட்டரில் சீட்டு போட்டு வைப்போம்ல, பஸ்ஸில் போகிறப்ப பக்கத்து சீட்லேயும் போட்டு வைப்போம். அது மாதிரி இப்போ 4 ஸ்டேட்ல காங்கிரஸ் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ராகுல் காந்தி தான் பிரதமர். அதுக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸை கழட்டி விட பார்த்தாங்க, எல்லாம் 2 சீட்டு. ஆனா இப்ப காங்கிரஸ் 4 மாநிலத்தில் ஜெயிச்ச உடனே அதுக்கு முந்தா நாள் வரைக்கும் ராகுல் காந்திக்கு முதிர்ச்சி இல்லை. அவங்க தான் சிலோன்ல நம்ம இலங்கை தமிழர்கள் படுகொலைக்கு காரணம். இவங்க அப்ப கூட்டணியில இருந்துட்டு 10 வருஷமா திமுக காங்கிரஸ் கூட்டணியில இருந்துட்டு எல்லா மந்திரி பதவியிலையும் வாங்கிட்டு நல்லா அனுபவிச்சுட்டு கடைசி நேரத்தில் விட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்தாங்க. தமிழ்நாட்டை ஏமாத்தின காரணத்தினாலதான் அம்மா வந்து தமிழ்நாட்டு மக்கள் கடந்த 10 வருஷமா அவங்க தமிழ்நாட்டு நலனை புறக்கணிச்ச காரணத்தினாலதான் 15 வருடங்களா 2011 ஆட்சி பொறுப்புக்கு வரக்கூடாதுன்ட்டாங்க. அம்மாவுக்கு தான் ஆட்சி பொறுப்பை கொடுத்தாங்க. 2014 பார்லிமெண்ட்ல ஒரு சீட்டும் கொடுக்கல. 2016 திமுக ஆட்சி கட்டல உள்ள 8 வருஷம் அவங்களால ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியல. மத்தியிலே 5 வருஷம் இல்லை. அதான் பிரியாணி கடை, டீ கடை எல்லாத்தையும் பெரம்பலூர்ல, அதாவது நீ ஸ்டாலின் பேசுறாரு, பொள்ளாச்சியில அந்த கொடிய சம்பவம் நடந்துச்சுல, அதுக்கு இவர் பேசுறாரு ஆடு நினைத ஓடாய் அழுகுற மாதிரி. பெரம்பலூர்ல ஒரு பியூட்டி பார்லர்ல போது அந்த லேடிஸ் எல்லாம் திமுக கார அடிச்ச அடி, இதுலயும் திமுக மாவட்ட செயலாளரோட பையனுக்கு தொடர்பு இருக்குங்கிறாங்க. அதாவது நல்ல காரியத்துல திமுகவுக்கு தொடர்பு இருக்கோ இல்லையா, எல்லா அண்டர் கிரவுண்ட் வேலையிலையும் அவங்களுக்கு தொடர்பு இருக்கும். இப்பதான் எடப்பாடி பழனிசாமியை பத்தி பேசுறாரு. 60-40 உள்ளாட்சி தேர்தலில் கூட்டுறவு சங்கத்துல போட்டுக்கிட்டு இருந்தாங்களா இல்லையா? திமுக எம்எல்ஏக்களுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் ஒர்க் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாம் முடிஞ்சிட்டு தேர்தல் வந்ததும் எடப்பாடி உன்னை ஒழித்து விடுவேன். என்ன ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள்லாம் இன்னொன்று, அம்மாவுடைய மரணத்துல மர்மத்தை கண்டு அம்மாவுடைய மரணத்தை பத்தி இவர் அம்மா அவங்களுடைய மறைவுக்கு பிறகு ஸ்டாலின் தான் ஊரெல்லாம் அவங்க கட்சிக்காரங்கள்ட்ட சொல்லி இந்த பொய் பிரச்சாரத்துல தான் திமுக கட்சிக்காரங்களாச்சே, நம்ம சின்னப்பா தான் அம்மாவுடைய மரணத்துக்கு காரணம் சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணதே திமுக தான். இப்ப இவர் வந்து விசாரணை வைக்கிறாரா? விசாரணை வைக்க வேண்டியது நம்ம, வைக்க போறது நம்ம.
அப்ப முத முத விசாரிக்க வேண்டியது ஸ்டாலினை தான். ஏன்னா அவங்க ஆள்லாம் கை காட்டிடுவான், எல்லாம் ஸ்டாலின் சொல்லி தான் நாங்க போய் பிரச்சாரம் பண்ணோம். இன்னைக்கு இந்த ஆறுமுகசாமி ஆணையம் அமைக்கிறதுக்கு காரணமே ஸ்டாலின் தான். இப்படிதான் புரட்சி தலைவர் அமெரிக்காவில படுத்திருந்தப்ப அவர் உயிரோடவே இல்லை, இவங்க அப்பா உயிரோடவே இல்லை, எம்ஜிஆர் உயிரோட திருந்த மாட்டாருன்னாரு. ஆனா மக்கள் ஏத்துக்கலன்னதும் என் அருமை நண்பர் 40 ஆண்டு நண்பர் எம்ஜிஆர் அவர்கள் வந்ததும் அவர் கையில ஆட்சியை கொடுத்துடுற, அது வரைக்கும் என்கிட்ட கொடுங்கன்னு. இந்த பதவிக்காக அவங்க எதை வேணாலும் பேசுவாங்க. 3 மாசத்துக்கு முத வரைக்கும் ராகுல் காந்திக்கு அறிவு முதிர்ச்சி இல்லையா, இப்ப ஸ்டாலின் அவர்களோட சேர்ந்தது ராஜீவ் காந்தி முதிர்ச்சி அடைஞ்சிட்டாராம். அவரே சொல்லல நான் பிரதம வேட்பாளர்னு, ஆனா இவர் சொல்லிட்டாரு. ஏன் காரணம்னா Tamilnadu ட்டில் உள்ள சிறுபான்மை மக்கள்லாம் இவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, இவங்க எந்த பக்கம் வேணாலும் போவாங்க, பிஜேபியோட போவாங்க, காங்கிரஸோட போய் யாரும் ஆட்சி அமைச்சாலும் பதவி வேணும், அவ்வளவுதான். இந்த ராஜா, இந்த டிஆர் பாலுக்கு மந்திரி பதவி வாங்கி கொடுக்கணும், அவங்களெல்லாம் தோக்கடிச்சிட்டோன்னா வேற யாருக்காவது வாங்கி கொடுப்பாரு. இப்ப அதுக்காகத்தான் அவர் முயற்சி செஞ்சுட்டு இருக்காரே தவிர Tamilnadu நலனை பாதுகாக்கலாம் கிடையாது, நம்ம பகுதி மக்கள் நலன்லாம் கிடையாது, காவிரி பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம இந்த மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம் எல்லாம் வர்றதுக்கு காரணமே ஆரம்பிச்சு வச்சதே காங்கிரஸ், கையெழுத்து போட்டது அண்ணன் ஸ்டாலின் தான், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்ப அவர் வந்து விவசாயிகள் நடைப்பயணம் போறாரா, என்ன நடைப்பயணம்? அதனால நமது எதிரிகளையும் துரோகிகளையும் இந்த தேர்தலிலே முறியடித்து, முக்கியமாக மோடியின் அராஜகத்தை உடைத்து கட்டி சர்வாதிகாரம் இல்லாத ஒரு ஜனநாயக நாட்டிலே சர்வாதிகார போக்கை முறியடித்து ஜனநாயக நாடாக ஒரு நல்ல பிரதமரை தேர்ந்தெடுக்க Tamilnadu மக்களாகிய நீங்கள் தான், 6 கோடி வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் தான் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க போகிறீர்கள். உங்களது பிரதிநிதிகளாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தேர்ந்தெடுப்பதன் மூலம் யாருக்கும் எதற்கும் பயப்படாமல், யாரிடமும் எதற்காகவும் சமரசம் செய்து கொள்ளாத அம்மா வழியிலே இயங்குகின்ற இயக்கம், அம்மாவின் திருவுருவப்படத்தை கொடியிலே தாங்கி இருக்கின்ற நமது அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. சின்னம் கடைசி வரை மறுக்கப்பட்ட போது கூட நமது வேட்பாளர்கள் சோர்ந்தார்களா? கடைசி நாள் இதுவரை கேள்விப்படவில்லை. கடைசி நாள் கடைசி நிமிடத்திலே வேட்புமனு தாக்கல் செய்கிறோம். இவர்கள் தேர்தல் ஆணையத்தை வைத்து சின்னம் கிடைக்காமல் செய்கிறார்கள். ஆனால் அம்மாவின் அருளாசையோடு நமக்கு உச்சநீதிமன்றம் அருமையான சின்னத்தை, பரிசு பட்டகத்தை கொடுத்திருக்கிறது.
இது நீதிமன்றம் கொடுத்த பரிசு, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்த பரிசு. நீங்கள் தேடிக்கொண்டிருந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கான சின்னம் பரிசு பெட்டகம். இதிலே வாக்களிப்பதன் மூலம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற மத்திய மாநில ஆட்சியாளர்களை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறீர்கள். அதுபோல இந்த எதிரிகளை இனி அரசியல் ரீதியாக இந்த சந்தர்ப்பவாதிகளை ராஜதந்திரம் என்கிற பெயரிலே சந்தர்ப்பவாதிகளை முறியடிக்கவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம். உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் ராஜசேகரன் அவர்கள் நமது பெரம்பலூர் பாராளுமன்றத்திற்கு உட்பட்ட முசிறி, துறையூர், மணச்சநல்லூர், பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கு மழை காலங்களில் மாயனூர் டு சீலை பிள்ளையார் புத்தூர் காவேரி தடுப்பணையில் இருந்து வரக்கூடிய உபரி நீரை பயன்படுத்தி சுமார் 400 ஏரிகளுக்கு தண்ணீர் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஓகே,
அதுபோல
ஒன்றும் இல்லை, என்னோட ரெக்கார்டிங் வந்து இதில் ரெக்கார்ட் ஆகலை.
நமது தேர்தல் அறிக்கையிலே நாம் தமிழ்நாட்டு நலன் கருதி, குறிப்பாக விவசாயிகள் நலன் கருதி விவசாயத்திற்கு தான் முன்னுரிமை என்கிற அளவில் பல நல்ல திட்டங்களை நாம் தேர்தல் அறிக்கையிலே அறிவித்திருக்கிறோம்.
இது ஒரு சோர்ஸ் மட்டும் தான். ஆனால் நமக்கு அங்கே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குல்ல எஸ்என்ஜி சோர்ஸு. ஓகே, சரி, ஓகே ஓகே, அந்த சோர்ஸ் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, என்னால் இப்போ
அவற்றையெல்லாம் மீண்டும் உங்களிடம் நினைவுபடுத்துகிறேன்.
ரைட்டு, என்னால் இப்போ கட் பண்ண முடியாது. சரி, அங்கேயாவது ஒழுங்காக கிடைக்கட்டும் தான் விட்டேன்.
ஆயிரக்கணக்கான பயன்படும் திட்டங்கள் அதில் இருக்கின்றன. அதுபோல நமது பகுதியின் கோரிக்கைகளான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரும் நமது சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில் பகுதியில் பேருந்து நிலையம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும்.
சரி, ஓகே, ஓகே, சரி, ஓகே. கேட்குது கேட்குது
நடைபெற்று வரும் திருப்பைஞ்சியில் செயற்கை வேலையும் பட்டை தீட்டும் தொழிலை ஊக்குவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
கேட்குது.
மணச்சநல்லூரில் காவல்துறை உட்கோட்ட அலுவலகம், தீயணைப்பு நிலையம், பேருந்து நிலையம் ஆகிய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். நமது ஸ்ரீரங்கம் நிச்சயமிடையே கொள்ளிடம் ஆற்றில் பாலம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் ஆகிய கோரிக்கைகளை இந்த பகுதி நீண்ட நாள் கோரிக்கையான உத்தமர் கோயில் மேம்பாலத்துக்கு அருகில் இரு பகுதியையும் இணைக்கும் வகையில் ரயில்வே லைன் கீழ் உள்ள ஒரு சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும். இந்த கிராமத்தின் உருவாக்க பகுதியில் பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வர வேண்டும். கொள்ளிடமாறும் இந்த கிராமத்தை இணைக்கும் வகையில் ஐயன் வாய்க்கால் குறுக்கே புதிய பாலம் அமைக்க வேண்டும். நமது கிராமத்திற்கு நிரந்தரமாக விவசாயம் செய்ய பாசனத்திற்காக ஐயன் வாய்க்கால் குறுக்கே குறுகிய தடுப்பணை வேண்டும் ஆகிய கோரிக்கைகளும் அனைத்தையும் உங்களால் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறப் போகிற அருமை சகோதரர் ராஜசேகரன் அவர்கள் நிறைவேற்றி தருவார்கள் என்ற உறுதியை கூறி வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம். உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் ராஜசேகரன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் செல்வர் வாழ்க! மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அண்ணன் வாழ்க! மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அண்ணன் வாழ்க! இப்ப அண்ணன் வழிய விடுங்க. ஸ்ரீரங்கம் பகுதியில் இந்த கொள்ளிடம் வழியா போகணும். திருச்சி வழியா வழி விட்டு ஒதுக்குமாறு தொண்டர்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல அனைத்து பகுதிகளும் வந்துட்டு ஆர்வத்தோடு கேட்டமைக்கு தரந்தால் நன்றியை காணிக்கையாக்குகிறோம்.